வணக்கம் நண்பர்களே. இன்று தற்செயலாக எனது வளர்ப்பு நாய் நாய்க்கு உணவளிக்கையில் அதை ஆடு உண்ண வந்ததால் எனது நாய் கடித்து விட்டது. அதற்காக இந்த நாய்க்கடி வேறு பாதிப்புகள், ரோபிக்ஸ் பாதிப்புகள் வராமல் இருப்பதற்காக இந்த தடுப்பூசியை நான் பயன்படுத்துகிறேன். ஒவ்வொரு நண்பர்களும் அவ்வப்போது இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படையில் கட்டாயம் இந்த தடுப்பூசியை போட்டுக்கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். குளிர்நிலை தான் தருவார்கள் மருந்தை. நம்ம அதே குளிர்நிலையில் அந்த குளிர்நிலை மாறாமல் இந்த ஊசியை நாம் ஆட்டுக்கு போட வேண்டும். இப்பொழுது நான் போடுவதற்காக இந்த மருந்தை தயாராக உள்ளேன்.
தேய்க்கணுமா?
வேண்டாம், தேய்க்க வேண்டாம். இப்பொழுது தடுப்பூசி போடப்பட்டது. ஒவ்வொரு மக்களும் இவ்வாறு சூழ்நிலை ஏற்படும் சமயங்களில் தவறாது இந்த தடுப்பூசியை பயன்படுத்தி நமது கால்நடைகளை பாதுகாக்க வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். இருந்தாலும் உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் கிடையாது. இருந்தாலும் வீட்டு நாய் தானே என்று அலட்சியமாக இருக்கக்கூடும். என்னுடைய நாயுமே வந்து வீட்டு நாய், அதாவது என்னுடைய வளர்ப்பு நாய் தான். அதற்கு வைத்த உணவை ஆடு சாப்பிட வந்ததனால் கோபத்தில் கடித்து விட்டது. அது நாயுடைய இயல்பு குணங்கள், அதை மாற்ற யாரால் இயலும்? அதனால் அப்படி ஒரு சூழல் ஏற்படையில் கட்டாயம் இந்த தடுப்பூசிகளை போட்டாக வேண்டும். இரண்டாவது, நாய்க்கு வைத்த உணவை நமது ஆடுகள் திங்காதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த ரோபிக்ஸ் இருந்தால், நாய்களுக்கு இருந்தால் அந்த நாய் உண்ட உணவு மூலமாக ஆட்டுகளுக்கு அந்த நோய் பரவுவதற்கு வாய்ப்புகள் நிறைய உள்ளது. சில நண்பர்கள் கூட கூறியுள்ளார்கள், அதாவது ஆடு வந்து மரத்தை முட்டுது, மரத்தை கடிக்குது அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் இதனுடைய அறிகுறியாக இருக்கக்கூடும் என்பது என்னுடைய அனுமானம். சென்ற காலங்களெல்லாம் இப்படி ஒரு நிகழ்வு இருந்து நண்பர்கள் பதிவுகள் கொடுத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் இந்த கருத்தை கூறுகிறேன். அதாவது நாய்க்கு வைத்த உணவை ஆடுகளுக்கு வைக்கக்கூடாது. அதாவது ஆடுகள் உண்ணாவண்ணம் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இது என்னுடைய அனுபவ கருத்துக்கள். இதை கருத்தில் கொண்டு நமது கால்நடை உடைய பராமரிப்புகளை கவனமாக செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எல்லோரும் எல்லா நேரங்களிலும் எல்லா ஒரு கருத்துக்களையும் காணொலியிலும் பகிர்ந்து கொள்வதில்லை. எனக்கு பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு தளம் வாய்ப்புகள் இருப்பதால் பகிர்ந்து கொள்கிறேன். அனைவரும் இந்த காணொலியை, இந்த காணொலியில் கூறப்படும் கருத்துக்களை மற்ற நண்பர்களுக்கும் எடுத்து கூறி இதன் பாதுகாப்பு அம்சங்களையும் எடுத்து விளக்குங்கள். நம்மை போன்று நம்மை சுற்றியுள்ள சுற்றங்களும் அதனுடைய அனுபவங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். நன்றி, வணக்கம்.